ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் திரையுலகில் மாஸ் ஹிட் அடிச்ச விஜய் படங்கள்ல ஒண்ணு திருப்பாச்சி. இந்த படத்துல விஜய்க்கு தங்கையா நடிச்ச நடிகை மல்லிகா தான் இப்போ அவருக்கு ஆதரவா ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அண்ணன் தங்கச்சி பாசத்தை வெளிப்படுத்துற தமிழ் சினிமா நிறைய இருக்கு. அதுல முதல் லிஸ்ட்ல இருக்கிறது பாசமலர் அப்படின்னா ரெண்டாவதா இருக்கிறது திருப்பாச்சியா தான் இருக்கும். இந்த படத்துல தன்னுடைய தங்கச்சிக்காக தாதாக்களை அழிக்கிற அண்ணன் பத்தின கதை தான். விஜய் அவர்கள் இந்த படத்துல ஹீரோவா நடிச்சிருப்பாரு. ஜோடியா த்ரிஷா அவங்க நடிச்சிருப்பாங்க. ஜோடி த்ரிஷா தான் அப்படின்னாலுமே இன்னொரு பெண் கதாபாத்திரமும் படத்துடைய முழு நேரமுமே வரும். அதுதான் விஜயுடைய தங்கச்சி கேரக்டர். இதுல மல்லிகா நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல அவரோட பேருமே கற்பகம். மலையாள நடிகை ஆனந்தி மல்லிகா கேரள மாநிலம் திருச்சூரை சேர்ந்தவங்க. ஆட்டோகிராஃப் படம் மூலமா தமிழ் திரையுலகில அறிமுகமானாங்க. அதுக்கடுத்து சில தமிழ் படங்கள்ல நடிச்சாலுமே அது பெருசா அவங்களுக்கு கை கொடுக்கல. திருப்பாச்சி படம் தான் அவங்கள பெரிய லெவலுக்கு கொண்டு போச்சு. அதுக்கடுத்து அவங்க கொஞ்சம் தமிழ் படங்கள்ல நடிச்சாலும் அவங்களுடைய பேர் அது பெருசா தெரியல. 2006ல இருந்து 2008 வரைக்குமே அஞ்சலி அப்படிங்கிற தமிழ் சீரியல்லையும் நடிச்சாங்க. இப்போ மனசுக்கு பிடிச்சவங்களை திருமணம் பண்ணிட்டு 2 குழந்தைகளோட மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு வராங்க. கடந்த மாதம் விஜய் அவர்கள் கரூருக்கு தேர்தல் பரப்புரைக்கு போனப்போ கூட்ட நெரிசல்ல சிக்கி குழந்தைகள், பெண்கள் உட்பட 41 பேர் உயிரிழந்தாங்க. விஜய் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு இது பெரும் கரும்புள்ளியாவே மாறிடுச்சு. இதுக்கடுத்து இவருக்கு ஆதரவா இருந்த சிலரும் கூட எதிரா திருப்பி விட்டாங்க. இருந்தாலுமே ஒரு சிலர் அவருக்கு ஆதரவாகவும் செயல்பட்டு வராங்க. அப்படி நடிகை மல்லிகாவும் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. இன்ஸ்டால இப்போ ரீசெண்டா தான் ஆக்டிவா இருக்கேன். இன்ஸ்டாவை ஓபன் பண்ணாலே விஜய் சார் பத்தி தான் எல்லாரும் பேசிட்டு வராங்க. எனக்கும் அவர் பத்தி கொஞ்சம் பேசணும். திருப்பாச்சி ஷூட்டிங் சமயத்துல அவர் சீன் முடிச்சுட்டா போய் உட்கார்ந்துக்குவாரு, ரொம்பலாம் பேச மாட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு ஆளு எப்படி கட்சியெல்லாம் ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா அவர் ஒவ்வொரு இடத்துல போய் மக்கள் கிட்ட பேசும் பொழுது நிறைய மாற்றங்கள் தெரிஞ்சது. அதை பார்க்கும்போது மகிழ்ச்சியா இருந்துச்சு. விஜய் அவர்கள் மக்கள் முன்னாடி நடிக்க மாட்டாரு. ஆக்ஷன் சொல்லி கேமரா முன்னாடி நின்னா மட்டும்தான் நடிப்பாரு. அது எனக்கு தெரியும். மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இவரை மாதிரியான ஒரு ஆள் கிடைக்க தமிழக மக்கள் கொடுத்து வச்சிருக்கணும். இந்த கலிகாலத்துல நல்லது செய்யணும்னு நினைச்சா நிறைய கெட்டதா தான் நடக்கும். அப்படித்தான் அவருக்கும் நடக்குது. ஆனா கடைசியில அவர் தான் ஜெயிப்பாரு. விஜய் சார், நீங்க ரொம்ப நல்ல மனிதர். நீங்க உங்களை பாத்துக்கோங்க. கூட்டத்துல சதி செய்ய நிறைய பேர் வருவாங்க. நீங்க உங்களை நல்லா பாத்துக்கிட்டாதான் எல்லாமே நல்லபடியா நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த மல்லிகா. இப்போ இவங்களுடைய வீடியோ தான் ரொம்பவே வைரல் ஆயிட்டு வருது.